சிலிண்டர் வண்டி வந்துச்சு. இன்னைக்கு சிலிண்டர் எடுத்து வச்சுருந்தோம், எடுத்துரு எடுத்துகிட்டு போகிறாரு. மழை பெஞ்சிட்ருக்கு. ஸ்கூல் குட்டிகள்லாம் வந்துட்டுருக்காங்க. இப்போ கொஞ்சம் மழை கம்மியாக இருக்குது. அக்கா சிலிண்டர் எடுத்து கொடுத்துட்டு அப்பா எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறார். மூணு ப்ளவுஸ் ஹெம்மிங் பண்ணாமல் இருந்துச்சுல, அந்த மூணு ப்ளவுஸு இன்றைக்கி கொஞ்சம் நேரம் கரண்ட் இல்லை, அக்கா ஹெம்மிங் பண்ணிட்டாங்க. இந்த மூணு ப்ளவுஸ் கொடுத்தவங்க இது ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்க. இந்த அளவு ப்ளவுஸையும் கொடுத்து இந்த மூணு ப்ளவுஸையும் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கொசுரை இந்த ப்ளவுஸை பிரித்தாங்க. காமி, இது நல்லா காமி. இப்படி தான் இங்கே வயசானவங்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த ஒன்று அடித்து கொண்டு வந்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இவ்வளோ பழசான ஜாக்கெட்டை பிரித்து எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது இன்னி நம்ம சைடில் அடித்து கொடுக்கணும். இங்கே வயசானவங்கெல்லாம் இப்படி தான். காலையில் இந்த ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி இன்றைக்கி அஞ்சு மணிக்கு வேணும்னு சொன்னாங்க. கட் பண்ணி பானைக்கு வச்சு தைச்சிருக்கிறேன். ரொம்ப நேரம் கரண்ட் இருக்குல்ல. இந்த ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்சி ஹெம்மிங் பண்ணி ஊக்கு வச்சுட்டேன். ஊக்கு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு, ஊக்கு வச்சாச்சு. இது வந்து ரெண்டு நைட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி அக்கா இது அடிப்பாங்க. இனி கொஞ்ச நேரம் அக்கா கொஞ்ச நேரம் ஒரு ஆறு மணி வரைக்கும் செய்வாங்க. அக்கா வீடு பக்கமாக இருக்கிறதுனால இது தைப்பாங்க. எனக்கும் நாலரை மணிக்கு பாப்பா வந்துடுவா, அதனால கூப்பிட போகணும். இது அளவு ப்ளவுஸு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.